இந்த தம்பிகளும் சங்கிகளும் இப்போ உருவானவங்க கிடையாதுங்க, அந்த காலத்திலிருந்தே உருவானவங்க தான். ஐ மீன் அந்த காலத்திலிருந்தே இருக்கிறவங்க தான். இப்போ டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி மாறி இருக்காங்க. ஏவி விடுற காலத்திலிருந்து இந்த AI காலம் வரைக்கும் இவங்களோட உருவெடுப்பு எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏன் இப்போ இந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொஞ்ச நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிடம் பேசிகிட்டு இருக்கிற எல்லா பெண்களையுமே தரக்குறைவாக தான் இந்த தம்பிகளும் சங்கிகளும் பேசிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் இருக்காங்க. இதில் ஒரு படி மேலே போய் எங்கள் ஸ்ரீநிதிக்கு ஏவி விட்டுட்டாங்க. ஸோ அந்த ஏவி விடுற காலத்துலேருந்து இந்த AI வரைக்கும் இருக்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி வெளியே கொண்டு வரோம். பாருங்கள், நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஹே ஜண்டா, என்னடா பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? எது? நாகம்மையும் மணியம்மையும் முத்துலட்சுமியும் மூவலூர் ராமாமிர்தமும் பிரச்சனையா? அவங்களுக்கா? அவங்களுக்கு பில்லி சூனியம் வச்சா சரியா போகும். எடுறா அந்த பில்லி சூனியத்தை. ஏ சூனியக்காரி, ஊசி இல்லையா? இருங்க. ஏ சூனியக்காரி, நீ போய் பேர் என்ன? நாகம்மையா? நாகம்மை, மணியம்மை, மூவலூர் ராமாமிர்தம், டாக்டர் முத்துலட்சுமி, இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் அவங்களுக்கு கை கால் வர முடியாம பண்ணு. அவங்க நம்மளோட உரிமைக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ஆண்கள் வர்க்கத்துக்கு எதிராக ஏதோ பண்றாங்க. நம்ம வர்ண தர்மத்துக்கும் சாஸ்திர சம்பிரதாயத்துக்கும் எதிராகவே இருக்காங்க. ஒன்றும் பயந்துக்காதீங்க. இப்போ இந்த பொம்மை கத்துற மாதிரியே அவங்க கத்துவாங்க பாருங்க. வழியே இல்லை, நானே தான் டப்பிங்க. ஆ அம்மா அப்பா ஐயோ. இனிமே அவங்களோட தொல்லை உங்க யாருக்குமே இல்லை. அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் நாகம்மையார் மணியம்மையாருக்கு இந்த மாதிரி தான் சூனியம் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் இந்த சங்கிக போய் என்ன மாதிரி சாமியார்கிட்ட வேண்டியிருப்பாங்க. ஆம் ஐயா சாமி, அருள்மொழி, ஓவியா, இந்த மாதிரி இருக்கிற எல்லா பெண்களும் எங்களுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எங்களோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்க சாமி அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆந்திராவோட வரமிளகாவை அரை கிலோ வாங்கிட்டு வந்து காம்பு இல்லாமல் அப்படியே தூக்கி உரல்ல ஓட்டு குழவையை எடுத்து கரகர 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 கரகரன்னு அரைச்சு இப்படியே அரைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எரிச்சல் அவங்கள பேச விடாம பண்ணும். ஆத்தா உன் கருணையே கருணை ஆத்தா, எங்களை எல்லாம் காப்பாற்ற வந்தது ஆத்தா இப்படி இந்த ரேஞ்சுக்கும் ஒரு குரூப்பு இறங்கி பேசிட்டு தான் இருந்திருக்கு. ஏண்டா இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு கேட்டா எதிர்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏண்டா உங்க எதிர்வினையே செய்வினை தானா, செயல்பாட்டு வினையே கிடையாதா? கருத்து பேசுனா திருப்பி கருத்தை பேசணும். அவதூறையும் அவச்சொற்களையும் வாய்க்கு வந்தபடி கண்டமேனிக்கு பேசுறீங்க. நீங்க எதையெல்லாம் பேசுறீங்களோ அதெல்லாம் உங்க வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்டயும் இருக்குல்ல. ஒரே ஒரு தடவை ஜஸ்ட் ஒன் டைமு நீங்கள் இந்த கமெண்ட் எல்லாம் அனுப்பியிருப்பீங்கல்ல, அதெல்லாம் கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சி கிட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு, பத்தியா ஒரு பொண்ணை நான் என்ன பேசியிருக்கேன் பத்தியா அப்படின்னு கேட்டுருவீங்களா? கேட்டு தான் பாருங்களேன். அதனால தான் உங்களை எல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டே இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இந்த வேலைகளையெல்லாம் ஒரு மாதிரியான சங்கிகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அறிவியலும் முழுசா தெரியாது, ஆன்மீகமும் முழுசா தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் செய்வினை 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 மட்டுமே. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மிளகா அரைக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே மிளகா அரைக்கிறது சூனியம் வைக்கிறது, மிளகா அரைக்கிறது சூனியம் வைக்கிறதுன்னு பண்ணிக்கிட்டே கிடந்தாங்க. இப்படித்தான் உங்களோட எல்லா மூட நம்பிக்கைகளையும் ஒழிச்சு அடக்கி அதையெல்லாம் மீறி எங்கள் நாகம்மையாரும் மணியம்மையாரும் டாக்டர் முத்துலட்சுமியும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் எங்களோட அருள்மொழி அம்மாவும் ஓவியா அம்மாவும் எல்லாரும் சேர்ந்து இப்படி எல்லா மூட நம்பிக்கைகளையும் தூக்கி ஒழிச்சு போட்டுட்டு உங்ககிட்ட இருக்கிற இந்த அறியாமைகளை எல்லாம் கழட்டி போட சொல்லிட்டு உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் வளர்த்துங்கடா, வேற எதையும் வளர்த்திக்காங்கடான்னு சொல்லிட்டு உங்களோட எல்லா தப்பிதங்களையும் சுத்தமாக அழிச்சு தொடச்சிட்டு இப்படி எல்லாத்தையும் தொடச்சி சுத்தமாக கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் கரெக்டாக கட்டி வச்சுட்டோன்னா செட்டாக இருக்கும். சரி, இப்போ நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு வந்துடலாமா? ஒரே நிமிஷம், நம்மளோட ரெகுலர் ஃபார்முக்கு வந்துடலாம். ஆக்சுவலாக இந்த லிஸ்ட்டில் சங்கிக மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ புதுசாக தம்பிங்களும் வந்திருக்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தான், பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ இந்த தம்பிங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏவி விடுற டெக்னாலஜிலேருந்து இப்போ AI டெக்னாலஜிக்கு வந்திருக்கிறாங்க. அந்த AI டெக்னாலஜியை வச்சு எங்கள் ஸ்ரீமதி தோழர் கரெக்டாக பேசினதை எவ்வளவு தப்பாக மாற்றி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதை தெரிஞ்சுக்காத சில தற்குறி தம்பிங்க நெற்றிக்கண் திருப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு பேசினதா இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நெற்றிக்கண் சேனலில் ஒரு தம்பி உட்காந்துட்டு ஸ்ரீமதி தோழரை பேசியிருக்காங்க. அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு தம்பி சொன்ன வார்த்தையை கேட்டிங்கன்னா சோக்கா இருக்கும்.
அண்ணன் சீமானோட தம்பி தங்கைகள் யாராவது ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டுட்டா போதும், உடனே இந்த திராவிடிய பசங்க அண்ணன் சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையை இழுத்து வச்சு பேச ஆரம்பிச்சிருவானுங்க.
இவங்க எங்க அண்ணனை திட்டும்போது பர்சனல் லைஃப்பை தான் நோண்டிட்டே இருக்காங்கோ. ஏங்க நெற்றிக்கண் எது பர்சனல் லைஃப்னு உங்களால சொல்ல முடியுமா? கயல்விழி சொன்னதா ஒரு வார்த்தை இருக்குல்ல, கட்சிக்குள்ள இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போது போயும் போயும், கட்சிக்குள்ள இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போதும், கட்சிக்குள்ள இத்தனை பொம்பளைங்க இருக்கும் போயும் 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 இந்த மூஞ்சியா, இதுக்கு கூட எல்லாம் நீ பழகாம அப்படின்னு அவர் மைக்கு முன்னாடி பேசினது என்ன பர்சனல்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல. இதுக்கு எதிராக எந்த தம்பிகளும் பேசல. இந்த இடத்துல கயல்விழிக்கு ஆதரவா நாங்க தான் பேசணும். ஏன் நீங்க ஒருத்தவங்களும் அதை பத்தி பேசவே இல்லைன்னு நாங்க கேட்க மாட்டோம். நீங்க பேச மாட்டீங்க. ஏன்னா நீங்க தான் சங்கிகளும் தம்பிகளும். பெண்களை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டாலே உங்களுக்கெல்லாம் பொறிகள்ல சாப்பிட்ற மாதிரி தானே, சாப்பிட்டுக்கிட்டே தானே இருப்பீங்க. இதுல ஸ்ரீமதி கெட்ட வார்த்தை பேசியிருக்காங்களாமா அப்படின்னு ஒரு AI audio அனுப்பியிருக்காங்க. AI கூட இல்லை, ஸ்ரீமதி பேசுனாங்கன்னே வச்சுக்கோங்களேன். வச்சுக்குவோம். ஸ்ரீமதி கோவப்பட்டு நீங்க கெட்ட வார்த்தை பேசுனதா சொல்ற ஒரு இடத்துல கூட தன்னோட நலனுக்காகவோ தன்னோட பர்சனலுக்காகவோ பேசவே இல்லை. பெரியார் எப்படி அவர் பேசின ஒரு வார்த்தை கூட தன்னோட சுயநலத்துக்காக பயன்படுத்தலையோ அது மாதிரி ஸ்ரீமதி கோவப்பட்டிருந்தாலும் தனக்கு வேண்டி அவங்க கோவப்படவே இல்லை. இதுல AI வேற யூஸ் பண்ணி ஸ்ரீமதி கெட்ட வார்த்தை பேசினதா சொல்றீங்க. சரி, நீங்க சொல்ற பாட்டியே கெட்ட வார்த்தை பேசுறது தப்புன்னா, கோவத்துல பேசுறதே தப்புன்னா, உங்களுக்கு வந்த ஆடியோ, அதாவது உங்க கட்சி தலைவர் உங்க அண்ணனுக்கு வந்த ஆடியோஸ் எல்லாம் இருக்குல்ல, மலேசியால இருந்து ஒரு தம்பி சீமானுடைய பர்சனல் நம்பருக்கு ஃபோன் பண்றாரு. எடுக்கிறது ஒரு அல்லக்கை, அதை அவனே சொல்றான். அப்ப அந்த தம்பி சொல்றாரு, இது சீமான் நம்பர் தானே, நீ எதுக்கு எடுத்தேன்னு கேட்குறாரு. அவனே ஒரு எடுப்பு, அவனுக்கு நீ ஒரு துடுப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வரைக்கும் ஒரு 5 செகண்ட் பேசியிருப்பாங்களா? இதுக்கு மேல வர ஒரு வார்த்தை கூட பொது வெளியில பேச முடியாது, பீப் போடாம கேட்க முடியாது. எதுக்காக அவங்க கால் பண்ணாங்க? என் வீட்டு பணத்தை ஏமாத்திட்டா அந்த சில்ற பையன் சீமான் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி பணத்துக்கு வேண்டி நீங்க எத்தனையோ ஆடியோக்கள் வச்சிருக்கீங்க. அது சாட்டையோட அந்த மஞ்சப்பொடி ஆடியோ, இது எல்லாமே பர்சனல் வெஞ்சன்ஸ்ல பேசினது, சுய நலத்துக்காக பேசினது. இப்படி ஏதாவது ஒரு இடத்துல எங்க ஸ்ரீமதி சுயநலத்துக்காக தனக்காக எங்கேயாவது பேசியிருக்காங்கன்னா காமிங்க, நாங்க ஸ்ரீமதி கிட்ட பேசுறோம். இந்த காலத்துல எங்க அறிவு பெட்டகமான எங்க மதிவதனி தோழர்கிட்ட ஆரம்பிச்சு இதோ இன்னைக்கு வந்திருக்கிற எங்க வைஷ்ணவி தோழர் வரைக்கும் எத்தனை கெட்ட வார்த்தைகள், எத்தனை பேச்சுக்கள், எத்தனை அவதூறுகள். இந்த எங்க வைஷ்ணவி தோழரை பத்தி சாட்டையும் இடும்பாவனம் கார்த்தியும் வீடியோவா போட்டுட்டு இருக்காங்க. கடந்த 10 நாளா எங்க ஸ்ரீமதி தோழரை பத்தி பேசாத ஒரு சங்கி தம்பி யூடியூபர்ஸ் கூட கிடையாது. அதுல ரொம்ப முக்கியமான ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி போட்ட தம்பி. என்ன மாதிரி தாங்க கண்ணாடி போட்ட ஒரு தம்பி, அர்ஜுன் சம்பத்து கையாலேயே அவார்டு வாங்கின அறிவாளிங்க அவரு. அதை பெருமையா கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கிற அந்த அறிவாளி தம்பி அவருந்தான் அவருந்தான். தம்பிகளா, இனி இப்படி வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் எதுவும் பேச விரும்பல. ஸ்ட்ரைட்டாகவே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நீங்கள் இந்த பிரபாகரன் பாட்டு பாடுறது, அப்புறம் தமிழ் தேசிய பாட்டு பாடுறது, இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு கட்சி சாங் நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு தான் அழகாக பொருந்தும், அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த சாங்கை நானே மண்ணு மிதித்து நானே செங்கல் வச்சு நானே கட்டினதுன்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். இது மௌன கீதங்கள் படத்தில் வர ஒரு பாட்டு. இனி அதை பாடினாதான் உங்களுக்கு செட் ஆகும். நீங்களும் உங்கள் அண்ணனும் சேர்ந்து அந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கடற்கரை கிட்ட போயிருங்க. அண்ணே அண்ணே சைமன் அண்ணே, உன்னை கண்டாலே ஆனந்தமே. அதுக்கு உங்க அண்ணனோட ஏசப்பாட்டு வரும். தம்பி தம்பீஸ் தற்குறி தம்பீஸ், உங்களை பார்த்தாலே பேரின்பமே. இதுக்கு அடுத்ததுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. உன் பேரை சொன்னாலே உன் பேச்சை எடுத்தாலே இவங்கெல்லாம் புலி போல ஏன் பாயிறாங்க. அதுக்கும் உங்க அண்ணன் பாடுவார் தெரியும்ல. ம.பொ.சி போல சில பேரு செய்த தப்பைத்தான் அண்ணனும் தற்போது செய்தேனப்பா. நீங்களும் அப்பாவி மாதிரியே கேளுங்க. அது என்ன தப்பு என் கிட்ட சொல்லு, சொல்லாமல் போனால் விட மாட்டேன் நான். இதுதான் உங்களோட ஃபேமிலி சாங், இல்லை கட்சி சாங். எஸ், நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ தம்பிகளும் சங்கிகளும் சேர்ந்து மறுபடியும் AI ஏவி விட்டு பெண்களாகிய எங்க மேல அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ஏதோ கம்மி, எங்க அம்மாக்கும் பாட்டிக்கும் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல. இத்தனையும் கேள்விப்பட்டு அவங்களோட அறிவையும் வாங்கி வச்சிருக்க எங்க கிட்ட யாரும் வாலாட்ட வேணாம். ரொம்ப கேஷுவலாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். போயிடலாம் மாட்டோம், பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.